டிவிஸில் தியேட்டர்ஸில் ஆடு பார்த்துருப்பீங்க. நம்ம ஊருக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு ஒரு ஆடு பார்த்துருப்பீங்க. அதாவது பொல்யூஷனை குறித்துதான ஆடு அது. டஸ்ட்டு, பொல்யூஷன், ஸ்மோக்கிங் இதெல்லாம் குறித்தான ஒரு ஆடு அது. அந்த ஆடில் வந்து என்னதான் ஆச்சு நம்ம ஊருக்கு அப்படின்னு ஒரு ஒரு வாய்ஸ் வந்து அது வாய்ஸ் ஓவரில் வரும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஊராக எப்படி மாறி இருக்குன்னா, பொறுமை இல்லாமல் போனதுனால அந்த அந்த ஊர் நம்ம நம்ம நாடு உலகம் எப்படி ஆகி போச்சு அப்படின்னா, ஒரு calling bell அடித்தா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட நிற்க முடியாத ஒரு சந்ததியாக இருக்கிறாங்க இன்னைக்கு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில், ஜங்க் ஃபுட்டு, ஒரு ரீல்ஸ் உலகத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பெல் அடிச்சுட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட இருக்கு நிற்க முடியாத ஒரு postman, post woman, E B, water board இவங்கெல்லாம் எப்படி ஆகி போயிட்டாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வர அளவுக்கு அநேக உதாரணங்களை வந்து நம்ம அனுபவிச்சிருப்போம். ஒரு வீ வீட்டுக்கு வர விசிட்டர்ஸ் உட்பட, கெஸ்ட் உட்பட, கொரியர்ஸ் கொரியர்ஸ் கொரியர் பீப்புள் உட்பட எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மேக்ஸிமம் வந்து பொறுமை இல்லாமல் ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு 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 என்ன சுச்சுவேஷனில் இருப்பாங்க அவங்க. ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கலாம், பாத்ரூமில் இருக்கலாம், ஒரு ஃபோன் பேசிகிட்டு இருக்கலாம், வேற ஒரு வாஷிங் மிஷினில் துணி போட்டுட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட, பேசிக் எண்ணம் கூட இல்லாத ஒரு மக்களாக மாறி போய் கிடக்குறாங்க அப்படின்னா அதுக்கு அந்த டெக்னாலஜி மாத்திரம் காரணம் இல்லை. டெக்னாலஜி எப்படி அவங்க யூஸ் பண்ணுறாங்க, அந்த டெக்னாலஜியை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லேர்னிங், பொறுமையுள்ள லேர்னிங் இல்லாமல் போனது தான். அவசரம், எதுக்கு எடுத்தாலும் அவசரம், நிதானம் இல்லை. நீதிமான் நிதானித்து ஆராய்கிறான்னு பைபிள் சொல்லுது. அப்போது நீதிமானாக இருந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறது மாத்திரம் இல்லை, நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது, நீதிமான் பொறுமையாக இருக்கிறோமா, அலட்சி அடுத்தவரோட அலட்சியத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை நம்ம கேள்வி கேட்கணும், அது வேற. பட் பொறுமையாக இருக்கணுன்றது basic basic aspect of life இல்லையா? மனிதர்களுடைய அடிப்படை குணாதிசயத்தில் பொறுமைங்கிறது வேணும். அதுவே இல்லாத ஒரு சந்ததியாக மாறி போய் கிடக்குறாங்கன்றது எவ்வளோ வருத்தத்துக்குரியது அப்படின்னு பார்த்தோம்னா, பொறுமைக்கான பரிசு, அதாவது பைபிள் சொல்லுகிற காரியத்தில் பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன் இருக்கு. அப்போ பொறுமை உள்ளவன் வந்து நீதிமான் நிதானித்து ஆராய்கிறான் அப்படின்னா, நம்ம நிதானித்து இருக்கும் பொழுது எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பேச எதை பேசக்கூடாது, எதில் பகுத்தறிவு நம்ம செயல்படுத்தணும், எதை வந்து யாரை எப்படி டீல் பண்ணணும், நம்மளை நம்மளே எப்படி டீல் பண்ணிக்கணும், இதெல்லாம் வந்து கடவுள் கற்றுத்தராரு. அதை வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், டிசைபிள் அப்படின்னா லேர்னர்னு அர்த்தம், கற்றுக்கொள்பவர்கள் அர்த்தம். கற்றுக்கொள்பவர்களுக்கு என்ன பொறுமை இருக்கணும்? கற்று பொறுமை இல்லாமல் கற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு புத்தகத்தை வாசித்து முடிக்கணும் அப்படின்னா ஒரு வேர்டு, ஒரு சென்டென்ஸ், ஒரு பேராகிராஃப், ஒரு பேஜ், இதெல்லாம் முடிச்சாதான் ஒரு ஒவ்வொரு பேஜாக முடி முடிச்சு ஒரு புத்தகத்தை முழுசாக முடிக்க முடியும், அடுத்த புத்தகத்துக்கு போக முடியும் இல்லையா? அப்போது அது பொறுமையும் நமக்கு அது பொறுமையை வளர்க்கும் அது. அப்போது சின்ன வயசில் அந்த காலத்தில் எங்கள் ப்ரேயர் மீட்டிங்ஸ்லாம் போகும்போது அப்பா அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த செய்தி கேட்க வைப்பாங்க, அதில் இருக்கிற பாடல்களை பாட வைப்பாங்க, ஜ ப்ரேயரில் நிற்க வைப்பாங்க. இதெல்லாம் பொறுமையை வளர்த்த ஒரு விஷயமா இருந்துச்சு. இன்றைக்கி அப்படியே இருக்கா? பொறுமையான ஒரு சந்ததியாக இன்னைக்கு வளர்த்து எடுக்கிறாங்களா பேரண்ட்ஸ்? அந்த சந்ததி பொறுமையாக வளருதா? இல்லை வந்து ஒரு ரீல்ஸ் ரீல்ஸ் அவசர ரீல்ஸ் ரீல்ஸ்னால் அவசரப்படுகிற ஒரு மனப்போக்கு ஒரு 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 மனப்பக்குவ மனப்பக்குவம் இல்லாத ஒரு சந்ததியை உருவாக்கி வச்சிருக்கிறாங்களா?
குழந்தையிலேயே செல்லை கொடுத்து கையில் கொடுத்துட்றது செல்ஃபோனை. அப்போ அதை எல்லாம் ஒரே நேரத்தில் வந்து எல்லாத்தையும் பார்த்து புத்திசாலி ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அது பெருமையுள்ள அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை அது பெருமையுள்ள குழந்தையா இருக்கலாம். ஒரே ச நேரத்தில் எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டு ஹெல்த்தி ஆகிட முடியுமா? அது அது ஆரோக்கியமாக? அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்ணும். ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு, ஒவ்வொரு ஏஜுக்கு, ஒவ்வொரு என்ன ஒவ்வொரு உணவு முறை, உணவு பழக்க முறைகள் அடுத்தடுத்த லெவலில் போதான், அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு தான் அதை வந்து ரீச் பண்ணணும். அந்த போ ப்ரோட்டீன், விட்டமின்ஸ் எது சேரும், எது சே எது வந்து அளவுக்கு மீறி சாப்பிட்றக்கூடாது, எல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜாக தான் போக முடியும். அப்போது ஒரு கற்றுக்கொள்ளுதலையும் அதே மாதிரி தான், மனப்பக்குவத்துலையும் அதே மாதிரி தான். சோல் வந்து மைண்டை ஃபீட், அதாவது மைண்டு வந்து சோலை ஃபீட் பண்ணுது, ஆத்மாவை. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம சரியாக இருக்கும் பொழுது அது பிரெயினுக்கான இம்பேக்டும் அது கொடுக்கும் இல்லையா? இப்போ ஆல்சைமர்ஸ் டிசீஸ் அப்படின்னா மறதி, மறதியான விஷயங்களை பிரெயின் சுருங்கிடும், Brain cells dead ஆகிடும் அப்படின்னா அது எவ்வளோ ஆபத்தான, அதை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா பொறுமை வேணும். எப்படி பொறுமை வேணும் அப்படின்னா நியூ ரிசர்ச் என்ன சொல்லுது, பிரின்ஸ்டன் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிஸ் போன யூனிவர்ஸ் பிரசித்தி பெற்ற யூனிவர்சிட்டிஸில் என்ன ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க, நியூ Brain cells வந்து டெவலப் கிரியேட் பண்ண முடியும், டெவலப் பண்ண முடியும் ஓல்ட் ஏஜ்லேயும் கூட. ஓல்ட் ஏஜில் Brain cells dead ஆகிடுன்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது, அது ஒரு மித் ஆகிடுச்சு. இது ரிசர்ச், நியூ ரிசர்ச்னு சொல்லப்படுது. இப்போ இந்த நியூ ரிசர்ச்சில் என்ன, புது விஷயங்களை கற்றுக்கொள்வதனால new learnings, new new educa new learnings, குறிப்பாக லேர்னர்ஸ் டிசைபிள்ஸ் சொன்னேன் இல்லையா, நியூ லேர்னிங்ஸ் மூலமாக, புத்தகத்தின் மூலமாக நியூ லேர்னிங்ஸ் நம்ம பெற்று பெற்றுக்கொள்ளும் பொழுது, கற்றுக்கொள்ளும் பொழுது Brain cells develop ஆகுது, கிரியேட் ஆகுது, டெவலப் ஆகுது, ஹெல்த்தியாக இருக்குது பிரெயின்னு சொல்லப்படுது. அப்போ ஆல்சைமர்ஸ் டிசீஸை நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும், பிரெயின் செல்ஸை வந்து நம்ம ஆக்டிவேட் ஆக்டிவாக வச்சுருக்கணும். அதே மாதிரி இன்னொரு மெத்தட் இருக்குது, என்ன, வாக்கிங் வித் டாக்கிங். நடக்கும்போது ஃபிசிக்கலாக நடக்கிறோம், டாக்கிங்ன்றது மென்டல் ப்ராசஸ் நடக்குது. அப்போ அந்த தாட் ப்ராசஸ்ல நம்ம ஈடுபடணும். இப்படி டியூவல் அல்லது மல்டி டாஸ்கிங் அல்லது டியூவல் ரோல் நம்ம வந்து டியூவல் டாஸ்க் பண்ணும்போது ஃபிசிக்கல் ஒரு ஃபிசிக்கல் ஒரு மென்டல், அப்படி பண்ணும்போது வாக்கிங் வித் டாக்கிங் அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, Brain cells வந்து ஹெல்த்தியாக இருக்குது, பிரெயின் ஹெல்த்தியாக இருக்குன்னு இப்போ நியூ ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா உதாரணங்களுக்கு நான் சிலதெல்லாம் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா எவ்வளோ பொறுமை வேணும் இல்லையா? பொறுமை உள்ளவர்களுக்கு என்னது, பொக்கிஷங்கள் காத்திருக்கிறது. பொறுமை இல்லாமல் பொறுமை இல்லாமல் கடவுள் இருக்காரான்னு கேட்டு அவரை வந்து இருக்கிறவரை கடவுள் இருக்காருங்கிறது தெரியும். பொறுமை இல்லாமல் அவங்க அவங்க அவசரத்துக்கு அவசரப்பட்டுட்டு அவங்க அவங்க தப்பு பண்ணிட்டோ இல்லை வந்து தப்பு பண்ண முயற்சி பண்ணுறதுலையோ அதை வந்து பாவத்தில் விழுகிறத வந்து ஜஸ்டிஃபை பண்ண விரும்புகிறதையோ அதை வந்து கடவுளுக்கு எதிராக அவங்க திருப்பி அதை கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்லி சொல்லிடுறது அவசரப்பட்டு. பொறுமையுள்ள ரிசர்ச் பண்ணாங்களா? பொறுமையுள்ள மெயின் ஸ்ட்ரீம் ரிசர்ச் புத்தகங்களை படித்தாங்களா? பொறுமையுள்ள எக்ஸ்பீரியன்சஸ் அனுபவங்களை பெற்றுக்கொண்டார்களா? அதை ஏற்றுக்கொண்டார்களா? மறுதளிச்சார்களா? மறைத்தார்களா? மறுத்தார்களா? இல்லையா? அதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போது ஸ்மோக்கிங்லேயே ஸ்மோக்கிங் சிகரெட் பாக்கெட்லேயே இருக்குது, அது இன்ஜூரியஸ் டு ஹெல்த் அப்படின்னு தெரிஞ்சதான் எடுத்து குடிக்கிறான் மனிதர்கள் இல்லையா? ஸ்மோக் பண்ணுறான். அப்போ ஸ்மோக் பண்ணும்போது என்ன ஆகுது? பாதிப்புன்னு தெரியும், முட்டாள்தனம் தெரியும், இப்போ உடம்பு உடம்பு வந்து பாதிக்கும்னு தெரியும். அப்போ அதை வந்து அவங்க ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது மனிதர்கள் ஜஸ்டிஃபை பண்ணணுங்கிறதுக்காகவே தவ தவறுகளை வந்து தவறான விஷயங்களை வந்து அதை நியாயப்படுத்தணும் என்பதற்காகவே சிலதெல்லாம் செய்வாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை நம்புவதில் பா நம்புவதை பார்க்கணும் கர்த்தர் பேரில் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம் இல்லையா? அப்போ கடவுள் இருக்காருன்னு நல்லாவே தெரியும். சிகரெட் பாக்கெட்டில் தவறுன்னு இருக்கு, அது பாதிப்புன்னு தெரியும். அதை வாங்கி குடிக்கிற மனிதர்கள் அவங்க சொல்கிற கட அவர்கள் வந்து அவங்கெல்லாம் போய் கடவுள் இல்லைன்னு சொன்னால் யார் நம்புறது இல்லையா? அதை வந்து கண்ணுக்கு முன்னாடியே அவங்க பா உடல் உடல் பாதிப்பை அவங்க அவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க. அதையே அவங்க வந்து நியாயப்படுத்தும் பொழுது அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, எல்லாம் தான் குடிக்கிறான் அப்படின்னு நியாயப்படுத்தும் போது அது எவ்வளோ சயின்டிஃபிக்காக முட்டாள்தனம், சயின்டிஃபிக்காக அதை எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தும் மெடிக்கலாக தெரியும். அதை செய் அதை மாதிரி அது ச சரக்கு அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது இல்லையா? இதெல்லாமே எவ்வளோ பாதிப்புகளை ஏற்படுத்தும், லிவர் எப்படி கெடுக்கும், பிரெயின் எப்படி பாதிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டே பண்ணுற மனிதரில் வந்து சொல்கிறத வந்து எப்படி நம்புறது இல்லையா? அப்போது நீதிமான் நிதானித்து ஆராய்கிறான் போது நீதிமான்களாக நாம் இருக்க வேணும் என்று கடவுள் விரும்புகிறார். அப்போதான் நம்ம பொறுமை இருக்கும். எதை கற்றுக்கணும்னு ஒரு பொறுமை இருந்தால் தான் கடவுள் அந்த எதை கற்றுக்கணுங்கிறத நமக்கு காட்டுவார், நமக்கு கொடுப்பாரு, அதை கற்றுக்க வைப்பார் இல்லையா? அப்போ ஒரு காலிங் பெல்லுக்கு பொறுமை கிடையாது, ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்கை வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு பொறுமை இல்லை. அந்த அட்ரஸை கேட்டு லொக்கேஷன் இருக்குது, அதுலேயே எல்லாமே இருக்குது, டெக்னாலஜி இருக்குது, லொக்கேஷன் மேப் எல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து வழியில் போனவங்களை கேட்டு வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. வழியில் நடந்து போகிறவங்கள முடி வெட்டுற கடையில் கேட்பாங்க, டீ கடையில் கேட்பாங்க, இல்லையா ஆட்டோக்காரங்களை கேட்பாங்க, வழியில் நின்று திண்ணையில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறவங்கள கேட்பாங்க. எத்தனையோ பேர் வழி கேட்டு வந்துலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. இன்றைக்கி அவ்வளோ டெக்னாலஜி வீட்டுக்கு வர்றதுக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஃபோனையும் ஃபோன்லேயும் சொல்கிறோம், இந்த மாதிரி இருக்குது, இந்த தெருவில் மூணாவது தெருவுக்கு வாங்க, இத்தனாவது வீடு, இதில் இப்படி இருக்கும், வீடு கேட்டில் இப்படி இருக்குது எல்லாம் சொன்னாலும் சார் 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 அதை உள்ள உள்ள லிசன் பண்ணி உள்ளே வாங்குறதில்ல சார், அப்படி லைன்லேயே இருங்க சார், அப்படி சொல்லிட்டே இருங்க சார் அப்படிங்கிறது. அப்போது அந்த பொறுமை இல்லாத ஒரு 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 சப்ளையர் வெயிட்டருக்கு ஒரு பொறுமை கிடையாது ஹோட்டல்ஸில். ஒரு டிரைவர், கார் டிரைவர் குழியில் வந்து விடாமல் வண்டியை ஓட்டணும், குலுங்காமல் கொண்டு போய் பேசஞ்சர்ஸ் சேர்க்கணும் அப்படிங்கிற பொறுமை கிடையாது. குண்டு குழியில் ஓட்டுறது, ஸ்பீட் பிரேக்கில் ஓட்டுறது, பேக் பெயின் அதனால் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. வண்டி ஓட்டுறவங்களுக்கும் அந்த பொறுப்பு இல்லை இல்லையா? கூட உட்காந்துருக்க பேசஞ்சர்ஸாக சொல்லணும், மெதுவாக போங்க அப்படின்னு சொல்லணும். அவங்களுக்கு வந்து அந்த அட்வைஸ் கொடுக்கணும். அப்போது எப்படிப்பட்ட சமுதாயத்தை வளர்த்து வைத்திருக்கிறார்கள் பேரண்ட்ஸு, அந்த சமுதாய அந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எப்படி வளர்றாங்க, அவங்க கையில் என்ன செல்லு இருக்குது, அது அந்த அந்த செல்லில் என்ன பார்க்குறாங்க, என்ன என்ன மானிட்டர் பண்ணப்படுறாங்க அவங்க, இல்லை அவங்கள அப்படியே விட்டுறாங்களா, தண்ணி தெளிச்சு விட்டுறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விட்டுறாங்களா? பொறுமைங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம். பெருமை உள்ளவனோட பொறுமை உள்ளவன் உத்தமன் இருக்குது பைபிளில். அப்போது அலட்சி அடுத்தவருடைய அலட்சியத்தை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, அது தவறு. பட் பொறுமையை வந்து தவிர்க்க முடியாது, தவிர்க்கக்கூடாது. பொறுமை வந்து basic basic value of life வந்து பொறுமை, பேஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது அநேக இடங்களில் பைபிளை நீங்கள் வாசிக்கும் போது தெரியும், பொறுமைங்கிற பொறுமைக்குடைய பரிசு எவ்வளவு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆகவே பொறுமை அப்படிங்கிற ஒரு காரணம் வந்து உலகத்தில் அது உலகம் இயங்குறதுக்கு மிக முக்கியமான பொறுப்புணர்வு உள்ள மனிதர்கள் அவர்கள் எல்லாருமே புரட்சியாளர்கள், சிந்தனையாளர்கள், ரிஃபார்மர்ஸ், எழுத்தாளர்கள், சீஷர்கள், டிசைபிள்ஸ் எல்லாருமே பொறுமை கையாண்டு தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கடவுளுடைய சித்தத்தை செய்து முடிக்க முடித்திருக்கிறாங்க. அவசரப்பட்டு ஊழல் கொடுக்க, ஜன- லஞ்சம் கொடுக்கறது, அபியூஸ், பவர் அபியூஸ் பண்ணுறது, மிஸ்யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் ஏன் வருது? பொறுமை இல்லாமல் இருக்கிறதுனால தான் வருது இல்லையா? கடவுள் சித்தம் இருக்கா இல்லையா? இதை செய்யணுமா செய்யக்கூடாதா? கடவுள் சொன்ன ஸ்டாண்டர்ட் என்ன? மாரல் லா என்ன? மாரல் ஸ்டாண்டர்ட் என்ன? அப்ஜெக்டிவ் மொராலிட்டி என்ன? இதெல்லாம் தெரிந்து கொள்ள விருப்பம் இல்லாமல் கடவுளை உண்மையாக தேடக்கூடிய மன மனசு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் சும்மா போகிற போக்கில் பேசிட்டு போகிறது, போகிற போக்கில் குற்றச்சாட்டு வைக்கிறது கடவுள் மேலே, வாழ்க்கை மேலே. மேரேஜஸில் டிவோர்ஸ் வந்து ஏன் அதிகமாகுது? பொறுமை இல்லை, பேசி தீர்க்க முடியறதில்ல, தீர்க்க விரும்புற முடியாமல் இல்லை, தீர்க்க முடியிற விருப்பம் இல்லை, பேசி தீர்க்க முடியிற விருப்பம் கிடையாது. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டுறதோ, இல்லை வந்து தூக்கி எறிஞ்சு பேசுறது, இல்லை அடுத்த பாவத்தை செய்யலாம், அதாவது பாவத்தை மறைமுகமான பாவத்தை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு அதை வந்து செய்யறதுக்காக டிவோர்ஸ் வாங்க ட்ரை பண்ணுறது, இதெல்லாம் வந்து பொறுமை இல்லாமல் விஷயம் நடந்த விஷயமா தான் பார்க்க முடியும் இல்லையா? அப்போது எதனால் கடவுள் ஒன்று சேர்த்தாரு? அவருடைய நோக்கம் என்ன? இரண்டு பேரும் சேர்ந்து ஒருவராக இசைந்து இருக்கணும் இல்லையா? அப்படி கடவுளை சேவிக்கணும், ஒருத்தர் ஒருத்தரை அன்பு, ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு செலுத்தணும், கணவன் மனைவி எல்லாமே பொறுமை இழந்த ஒரு நிதானம் இழந்து பொறுமை இழந்ததுனால வர்ற பிரச்சனைகள் தான் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இல்லையா? எல்லாமே என்ன நடக்குது? பாவத்தில் விழுகிற அநேக விஷயங்களுக்கு காரணம் பொறுமை இல்லாமல் போகிற காரணம் தான். அதனால பொறுமை எவ்வளோ முக்கியம், அது பொறுமை எவ்வளோ மெயின்டைன் பண்ணணும், செரிஷ் பண்ணணும். பேஷன்ஸ், பொறுமைங்கிறது எவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கையை வந்து வடிமை வடிவமைக்கக்கூடிய, ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய, மனிதர்களை கூர்மைப்படுத்தக்கூடிய, மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதுன்றது உணர்ந்துக்கணும் ஒவ்வொருத்தரும்.